வாழைப்பூ அப்படின்னாவே நம்ம எல்லாருமே ஐயோ அதை வேறு எடுத்து க்ளீன் பண்ணி செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைப்போம். பட் ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீக்லி ஒன்ஸ் லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா நமக்கு அந்த யூட்ரஸ் ப்ராப்ளம் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வாழைப்பூ ரொம்பவே சப்போர்ட்டிவான விஷயம். ஏன்னா யூட்ரஸ்க்கு வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்குன்னுவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, டாக்டர்கிட்ட இந்த லேடிஸ்க்கு வந்து ஓவர் ப்ளீடிங் ஆகுது, அதை எப்படி இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணுவோம், ஒரு சித்தா டாக்டரே சொன்னதுன்னா ரொம்ப ப்ளீடிங் கண்ட்ரோலே ஆகலையா, இன்ஸ்டண்ட்டாக கண்ட்ரோல் பண்ணால் வாழைப்பூவை அரைச்சி மோரில் கலந்து குடிச்சிங்கன்னா ஆன் the ஸ்பாட்டில் வந்து ப்ளீடிங்கை கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லியிருந்தாருங்க. நிஜமாவே இதை நான் வேற ஒருத்தருக்கு சஜஸ்ட் பண்ணி அவங்களும் அந்த ரிசல்ட் நிஜமாவே செம சூப்பர் ரிசல்ட்டுங்க. ஹாஸ்பிட்டல் போயிருந்தால் கூட இமீடியட்டாக அப்படி ஆகுமான்னு தெரியாது, நல்லாவே இருந்ததுன்னு சொல்லி என்னோடய ஃப்ரெண்டும் வந்து அதுக்கான கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி யாராவது ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாழைப்பூ எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறோம். இப்போ கடாய் வச்சு தாளிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், நிறைய எண்ணெய் தேவையில்ல. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுருவோம். கடுகு பொரியும் போதே கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம், வரமிளகா ரெண்டு இப்படி கிள்ளி போட்டுக்கோங்க. வாழைப்பூ எப்போ சமைக்கிறதா இருந்தாலும் தயவு செஞ்சு வரமிளகா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகா நீங்கள் யூஸ் பண்ணி இன்னும் ஹீட் ஜாஸ்தி ஆகிடும். ஆனால் வரமிளகா போட்டு சமைச்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. இப்போது பொடியாக நறுக்கி வச்சு நான் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே இதில் வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயமும் 5 சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது பாசிப்பருப்பு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற்றி ஊற வச்சலாம். ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வாழைப்பூ வந்து அந்த தவுறு அடிக்கும் அப்படின்வாங்க. இது சேர்த்து சமைச்சிங்கன்னா தவுறு அடிக்காது, பசங்க கூட சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வாழைப்பூக்கு நான் வந்து ஒரு 25 கிராம் தான் எடுத்திருக்கேன், அதுக்கு மேலே வேண்டாம். இல்லை நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 50 கிராம் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வாழைப்பூக்கு 50 கிராம், அதுக்கு மேலே போட்டிங்கன்னா நல்லா இருக்காது டேஸ்ட்டு, ரொம்ப ஸ்வீட்டான மாதிரி ஆகிடும். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த வாழைப்பூவையும் போட்டுடலாம்.
நிறைய பேர் நினைக்கிறேன்னா வாழைப்பூ வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கும் க்ளீன் பண்ணுறது கட் பண்ணுறதுக்குன்னு. ஆனால் காயை நீங்கள் கட் பண்ணுற டைமிங் கம்பேர் பண்ணும்போது இது அதோட கம்மியாக தான் பிடிக்கும். நீங்கள் கொஞ்சத்துக்கு வரைக்கும் தான் அந்த வந்து நடுவில் இருக்க அந்த காம்பு எடுத்து க்ளீன் பண்ணுறது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த ஒயிட் பார்ட் வரல வந்து நீங்கள் அப்படியே வச்சு கட் பண்ணி சமைச்சிட்டிங்கன்னா நிஜமாகவே செம்ம சூப்பராக இருக்குங்க. லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து யூட்ரஸ் ப்ராப்ளம் அது இது இருக்கும்போது வாழைப்பூ எவ்வளோ வாரத்துக்கு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா இப்போ பசங்களுக்காக இருக்கட்டும் யாருக்காக இருந்துக்கட்டும் நான் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவ், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்களோட யூட்ரஸ்க்கு எல்லாத்துக்கும். இதை கொஞ்சம் லேசாக கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் மட்டும் போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நீங்கள் நைட்டே கட் பண்ணி வைக்கிறதா இருந்தால் கட் பண்ணி தண்ணி ஊற்றிட்டு அரிசி கழிஞ்ச தண்ணி இருந்தால் அது போடுங்க. இல்லைன்னா கட் பண்ணி தண்ணி போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் தயிரோ இல்லை ஒரு ஸ்பூன் எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா கருப்பாகவே ஆகாது. காலையில் டைம் இல்லாதவங்களுக்கு இது. இப்போ இதை வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. அப்போ தான் அந்த வாழைப்பூவும் அந்த பருப்பும் வேகிறதுக்கு சமமாக இருக்கும். பருப்பு நிறைய போட்டிங்கன்னா அப்புறம் கூட்டு மாதிரி ஆகிடும். நீங்கள் இதை பாசி பருப்போடோ இல்லை துவரம் பருப்போடு கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம், நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ தட்டு போட்டு மூடிடும், அது அப்படியே வேகட்டும். இப்போது ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் அதிகபட்சம் இதோட குக்கிங் டைம். அவ்வளோதான். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். சூப்பராக வெந்துருச்சு, கலரே மாறிடுச்சு. உங்களுக்கு வாழைப்பூ வெந்துச்சா இல்லையா அப்படின்னு டவுட் இருந்ததுன்னா இந்த கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, வெந்துருச்சா இல்லையா டவுட்டாக இருக்குது, அது எப்படி செக் பண்ணுறது தெரியலன்னா இந்த மாதிரி அந்த பூவோட அந்த அடி தண்டு பகுதி இருக்கும், இதை ஜஸ்ட் இப்படி விரலை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். இதுதான் வெந்ததுக்கான அடையாளமே. சமைக்கவே தெரியல அப்படின்னாலுமே இந்த டெக்னிக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராகவே வந்து வாழைப்பூ சமைச்சிடலாம். இந்த பூவோட காம்பு பகுதி இருக்கு இல்லையா, இதை ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கனாவே நல்லா ப்ரெஸ் ஆகிடும். ஸோ வெந்துருச்சு அப்படின்னா நல்லா இதாகிடும்னு அர்த்தம். நீங்கள் பசங்களை சாப்பிட வைக்கணும் கஷ்டமாக இருக்குன்னா வேர்க்கடலைன்னா அதை பொடி பண்ணி கூட இது கூட சேர்த்து நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை தேங்காய் சேர்க்கலாம். முட்டையும் யூஸ் பண்ணுவாங்க இது கூட. முட்டையை வந்து இது கூட அப்படியே ஊற்றக்கூடாது. முட்டையை வந்து தனியாக உடச்சி சேர்த்துட்டு அதை இது கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்து இதில் சேர்த்துட்டிங்கன்னா அது இன்னுமே வந்து பசங்களை சாப்பிட வைக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். இப்போது வாழைப்பூ வந்து வெந்துருச்சு. அந்த தண்ணி எல்லாமே நல்லா இது கூட மிக்ஸ் ஆகிடுச்சு. அந்த பாசி பருப்பு நல்லா வெந்து இது கூட அப்படியே பிளெண்ட் ஆகிடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த வெந்து நல்லா அது கூட சேர்ந்தாதான் அந்த துவர்ப்பு டேஸ்ட் இருக்காது, நல்லாயிருக்கும். முக்கியமாக பசங்களை சாப்பிட வைக்கிறது அப்படின்னு பெரியவங்களே வந்து அந்த டேஸ்ட் தான் சாப்பிட மாட்டாங்க. இப்போ இது கூட கடைசிக்கு நான் வந்து தேங்காய் பூ போட்டுக்கிறேன்.
நீங்கள் இதை அப்படியே சுட சுட சாதம் இது பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட கொடுத்தாலும் சரி, ரொம்பவே நல்லது தான் பசங்களுக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். தண்ணி வந்து கரெக்டாக மூழ்கிற அளவுக்கு வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப வந்துச்சுன்னா ஒரு மாதிரி டேஸ்ட் அந்த நியூட்ரிஷன்லாம் போய்டுவாங்க. ஸோ அளவாக ஊற்றி அளவாக இது பண்ணிக்கோங்க. சிம்பிளான மெத்தடில் வாழைப்பூ எப்படி நீங்கள் காயெல்லாம் பொரியல் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக. வாரத்துக்கு ஒரு நாள் கம்பல்சரி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் ரொம்பவே சிம்பிளாக ஈஸியான மெத்தட்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் அடுத்தடுத்த அப்டேட்ஸை பார்க்குறதுக்கு.